அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ப்ரொடக்டிவ் ரமதான், ரமதானை வினைத்திறன் மிக்கதாக ஃபோக்கஸ் உள்ளதாக ஆக்கிறதுக்கு சில டிப்ஸ்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் முக்கியமான அமல்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். தொழுகை. அந்த தொழுகையில் சில நேரங்களில் ஃபோக்கஸ் இல்லாமல், ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஒரு எனர்ஜி ஒன்று இல்லாமல் எங்களுக்கு தொழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். களைப்பு, பால் முழுக்க பசியாக இருந்து களைப்போட இல்லை. தொழுகை ஆக முக்கியமான ஒரு அமல். நாங்கள் இந்த ரமலானுடைய காலங்களில் எக்ஸ்ட்ராவாக தராவியுடைய தொழுகைகள், ஏனைய சுன்னத்தான தொழுகைகள் மிச்சம் ஆர்வத்தோடு ஆசையோடு தொழுகிறோம். இந்த ஆர்வம் ஆசையுடைய தொழுகை தொழக்கூடிய தொழுகையை எனர்ஜியாக ஆக்குறதுக்கு நாங்கள் இதை என்ஜாய் பண்ணணும். தொழுகையில் முக்கியமான ஒரு டிப் அது என்னது? அல்லாஹோட நான் பேசுகிறேன், அல்லாஹோட கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த தொழுகை. எனவே இந்த தொழுகையுடைய நேரத்தில் நானும் நீங்களும் இன்வால்வ் ஆகி, ஆக முக்கியமான விஷயம் இந்த தொழுகையை நாங்கள் ஃபோக்கஸாக தொழுகிறதுக்கு ஆக முக்கியமான சில விஷயங்களை கடைபிடிக்கணும். அதில் ஒன்று தான் இமாம் எதை குறிப்பாக தராவியுடைய தொழுகையை நாங்கள் என்ஜாய் பண்ணி தொழுகிறதுக்கு இமாம் எதை ஓதுறாரோ அதை நாங்கள் கொஞ்சம் காது தாழ்த்தி கேட்கணும், என்ன ஓதுறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இப்போ நாங்கள் தராவிக தொழுகிறதுக்கு போக போகிறோம், இன்றைக்கு இமாம் என்ன ஜுசு ஓதுறாருன்னு முந்திரண்டே கேட்டுக்கொள்வோம். ஹாஃபிஸாவை சந்திப்போம், ஹாஃபிஸை சந்திப்போம், கேட்போம் என்ன ஜுசு நாளைக்கு ஓத போகிறீங்க தராவியில். நாளைக்கு ஓது போகிற ஜுசுவை இன்றைக்கே கேட்டு வச்சுக்கொண்டு அந்தண்டு பாலிக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்தோமே, Quran உக்கு நேரம் கொடுப்போம். அந்த கொடுக்கப்பட்ட நேரத்தில் இன்றைக்கு எடுத்து இன்றைக்கு இரவைக்கு இன்றைக்கு இதுதான் தராவிகள் ஓத போகிறாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் இன்றைக்கு சூரத்து தௌபா ஓத போகிறோம். அவள் தௌபா இருக்கக்கூடிய ஆயத்துகள், அதில் வரக்கூடிய முக்கியமான சஹாபாக்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்ட சில முக்கியமான அறிவுரைகள், அறிவுறுத்தல்கள், இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் ஒரு அந்த அந்த கான்ஷியஸோடு நாங்கள் போய்ட்டு தக்பீரை கேட்டு தராவியை தொழுதால் தராவியுடைய தொழுகை நிச்சயமாக ப்ரொடக்டிவாக இருக்கும். இந்த நோன்பு ஒவ்வொரு நாளும் நான் பல புதிய விஷயங்கள் நாங்கள் படித்து கொண்டே போவேன். எனவே ப்ரொடக்டிவான ஒரு ரமதான், வினைத்திறன் மிக்க ஒரு ரமதான், பிரயோசனமுள்ள ரமதானாக கழிக்கிறதுக்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.